கூல் காபி எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக டக்குன்னு செய்யலான்னு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு பாக்கெட் காஃபி தூள் எடுத்துக்கோங்க, சின்ன பாக்கெட்டு. தண்ணி, ஜீனி எடுத்துக்கோங்க. அந்த கலக்கிறதுக்கு அந்த இது ஸ்பூன் வச்சும் கலக்கலாம், அந்த இது வச்சும் கலக்கலாம். அப்போ டம்ளரில் வந்து காஃபி தூளை போட்டுட்டு ஒரு பாக்கெட்டு 3 ரூபா பாக்கெட்டு அது போட்டுட்டு, அதுக்கடுத்து அதுக்கு தேவையான ஜீனி ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு, அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த விக்ஸ் வச்சு நல்லா கலக்கணும். ஒரு 10 நிமிஷம் விடாமல் கலக்குனீங்கன்னா நல்லா நுங்கு நுரையுமா நல்லா பார்க்குறதுக்கு நல்லா நிறையா வந்துடும். அப்படியே நுரை நுரையா சூப்பராக வந்துடும். அதுக்கடுத்து பால் எடுத்து காய வச்சு ஆற வச்சு வச்சுக்கோங்க. அதை மிக்சியில் ஊற்றி இந்த நொங்கு நுரையுமா வந்திருக்குல்ல, இதை எடுத்து அதையும் மிக்சியில் ஊற்றி நல்லா மிக்சியில் சுற்றுருங்க. ஒரு சுற்று அடிச்சிருங்க நல்லா. அடித்ததுக்கு பிறகு அதில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம எத்தனை பேருக்கு, இப்போ 2 பேருக்கு போடுற மாதிரி அதுக்கு தேவையான ஜீனி இனிப்பு போட்டுக்கோங்க. போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சிட்டு அதில் ஐஸ் க்யூப் போட்டு எடுத்து ஊற்றி குடித்து பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.